முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை திடீர்னு அப்பல்லோ மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்க. என்ன நடந்துச்சு, என்ன காரணம், அவரோட உடல்நிலை இப்ப எப்படி இருக்கு, எதனால அவரை வந்து அழைச்சிட்டு போயிருக்காங்க அப்படிங்கறத வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில இன்னைக்கு மருத்துவ சிகிச்சைக்காக அனுமதிச்சிருக்காங்க. அதாவது காலையில நடைப்பயிற்சி மேற்கொண்டிருக்காரு. அந்த சமயத்துல அவருக்கு லேசான தலை சுற்றல் ஏற்பட்டிருக்காம். இந்த தலை சுற்றல் காரணமா தான் மருத்துவ பரிசோதனைகள் கண்டிப்பா மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி அப்பல்லோ நிர்வாகம் அறிக்கை ஒண்ணு வெளியிட்டிருக்காங்க. அவருக்கு இந்த லேசான தலை சுற்றல் இருந்ததுனாலதான் தேவையான மருத்துவ பரிசோதனைகள் மேற்கொள்ள இப்ப வந்து அவரை அனுமதிச்சிருக்காங்க. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இப்ப ஒவ்வொரு மாநாடா மக்களை சந்திச்சு நிறைய விஷயங்களை அவர் கேட்டு தெரிஞ்சிட்டு இருக்காரு. மக்களை இப்பவே நேர்ல சந்திச்சு அவங்களோட குறைகள் எல்லாம் கேட்டு தெரிஞ்சிட்டு இருக்காரு. அந்த வகையில திடீர்னு இவரோட உடல்நிலையில ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு தலை சுற்றல் வந்ததுமே பரிசோதனைகள் மேற்கொள்ள மருத்துவமனையில அனுமதிச்சது தொண்டர்கள் மத்தியில அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. சொல்ல போனா நிறைய பேர் ஓய்வெடுங்க, டேக் கேர், உங்களுக்கு ரொம்பவே ரெஸ்ட் தேவை அப்படிங்கிற மாதிரி கருத்துக்கள் எல்லாம் கூட பதிவிட்டிருக்காங்க. கண்டிப்பா ஓய்வு தேவை, அதுதான் இப்போதைக்கு உங்களுக்கு தேவை, நல்லா ரெஸ்ட் எடுங்க அப்படிங்கிற மாதிரி கருத்துக்கள் வந்திருக்குங்க. அப்பல்லோ மருத்துவமனையில இருந்து பரிசோதனை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அறிக்கைகள் எல்லாம் வெளியிடுவாங்க. இப்போதைக்கு இந்த ஒரு தகவல் மட்டும் தாங்க வெளியாகிருக்கு. நிறைய பேர் சீக்கிரமா குணமாகி வாங்க அப்படிங்கிற மாதிரி கருத்துக்கள் எல்லாம் பதிவிட்டிருக்காங்க. பி ஸ்ட்ராங்னு எல்லாம் கூட சொல்லிட்டு இருக்காங்க. இது பற்றி உங்களோட கருத்துக்களையும் சொல்லுங்க.